Vavuniya நகரிலிருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற 5 ஏக்கர் 9 பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
இலங்கை பொருட்களுக்கு பாரிய வரியை விதித்த ட்ரம்பினால் ஆட்டம் காண ஆரம்பித்துள்ள அனுர. இலங்கை இந்திய உறவுக்கு நடுவில் தொடரும் சந்தேகக்கோடு, ஸ்ரீதரன் எம்பி வெளிப்படை. பட்டலந்த வதை முகாமில் நடந்த கொடுமைகளை நியாயப்படுத்தும் ரணில் தரப்பு. நாட்டில் பல்வேறு பிரச்சினைகளினால் மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர், சஜித் பிரேமதாச தெரிவிப்பு. ஜப்பானில் பாரிய நிலநடுக்கம். இலங்கையிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு 44% வரி விதிக்க அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தீர்மானித்துள்ளார். இது தொடர்பான வரியை அமெரிக்க ஜனாதிபதி நேற்று அறிவித்துள்ள நிலையில் இந்த வரி நாளை மறுநாள் முதல் அமுல்படுத்தப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் நேற்று பல நாடுகள் மீது பரஸ்பர வரிகளை விதிப்பதை நேரலையில் அறிவித்திருந்தார். உலகெங்கிலும் 60க்கும் மேற்பட்ட நாடுகளுக்கான புதிய வரிப்பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அமெரிக்காவின் வர்த்தக ஏற்றத்தாழ்வை கட்டுப்படுத்துவதும் அமெரிக்க தொழில்களை ஊக்குவிப்பதுமே இந்த புதிய வரிகளை விதிப்பதன் நோக்கம் என அமெரிக்க ஜனாதிபதி கூறியுள்ளார். இந்த புதிய வரி கொள்கையின்படி அனைத்து இறக்குமதி பொருட்களுக்கும் 10% வரி உள்ளடக்கப்பட்டுள்ளதுடன் அமெரிக்காவுடன் வர்த்தக உபரியை நடத்தும் நாடுகளுக்கு அதிக வரி அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி இலங்கை மீது 44% வரி விதிக்கப்பட்டுள்ள நிலையில் அமெரிக்காவால் உலகில் அதிக வரி விதிக்கப்பட்ட நாடுகளின் பட்டியலில் முதல் 5 நாடுகளுக்குள் இலங்கை இடம் பிடித்துள்ளது. கம்போடியா மீது 49% வரியும், வியட்நாம் மீது 46% வரியும் விதிக்கப்பட்டுள்ளது. பங்களாதேஷுக்கு 37%, தாய்லாந்துக்கு 36%, சீனாவுக்கு 34%, இந்தியாவுக்கு 26%, ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு 20% வரி விதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுவரை இலங்கையிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு அமெரிக்கா 12.2% வரியை விதித்துள்ள நிலையில் இந்த புதிய வரி விதிப்பு நாட்டின் ஏற்றுமதி துறையில் கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்தும் என பொருளாதார நிபுணர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். அமெரிக்காவுக்கு இலங்கையிலிருந்தே அதிக அளவில் ஆடை ஏற்றுமதி மேற்கொள்ளப்படுவதுடன் இந்த வரி விதிப்புடன் அந்த துறைக்கு கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்தும். 2024ஆம் ஆண்டில் அமெரிக்கா இலங்கையிலிருந்து 3 பில்லியன் அமெரிக்க டாலருக்கும் அதிக பெறுமதியான பொருட்களை இறக்குமதி செய்ததுடன் இந்த ஆண்டு ஜனவரியில் மட்டும் 346 மில்லியன் அமெரிக்க டாலர்களுக்கும் அதிகமான பொருட்கள் இறக்குமதி செய்யப்பட்டுள்ளன. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் விதித்துள்ள புதிய பரஸ்பர வரிகளால் ஏற்படக்கூடிய பிரச்சினைகள் குறித்து ஆழமாக ஆய்வு செய்து அரசாங்கத்துக்கு பரிந்துரைகளை சமர்ப்பிக்க ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஒரு குழுவை நியமித்துள்ளார்.
டொனால்டு ட்ரம்ப் நேற்றைய தினம் இலங்கை பொருட்களுக்கு 44% பரஸ்பர வரியை விதிப்பதாக அறிவித்தார். குறித்த நடவடிக்கையானது அமெரிக்கா மீது இலங்கை விதித்த 88% வரிகள் மற்றும் வர்த்தக தடைகளுக்கு பதிலாகவே எடுக்கப்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டப்படுகிறது. அத்தோடு அமெரிக்காவின் வர்த்தக ஏற்றத்தாழ்வை கட்டுப்படுத்துவதும் அமெரிக்க தொழில்களை ஊக்குவிப்பதுமே இந்த புதிய வரிகளை விதிப்பதன் நோக்கம் என ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறானதொரு பின்னணியில் இலங்கை மீது அமெரிக்கா விதித்துள்ள புதிய வரிகளின் தாக்கத்தையும் விளைவுகளையும் கண்டறியும் வகையில் ஜனாதிபதி குழு ஒன்றை நியமித்துள்ளார். இதன்படி நிதியமைச்சின் செயலாளர், மத்திய வங்கியின் ஆளுநர், இலங்கை முதலீட்டு சபையின் தவிசாளர், இலங்கை ஏற்றுமதி அபிவிருத்தி சபையின் தவிசாளர், வெளியுறவு அமைச்சகத்தின் பொருளாதார விவகாரங்களுக்கான பணிப்பாளர் நாயகம், ஜனாதிபதியின் சிரேஷ்ட பொருளாதார ஆலோசகர், இலங்கை வர்த்தக சபையின் தலைமை பொருளாதார கொள்கை ஆலோசகர் ஆகியோர் இந்த குழுவில் நியமிக்கப்பட்டுள்ளனர். வெளிப்படையில் அந்யோன்யமாக தெரிந்தாலும் இலங்கை இந்திய உறவு சந்தேக கோடுகளோடுதான் பயணிக்கிறது என நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். இலங்கைக்கான இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் வருகை குறித்து நெடுந்தீவில் வைத்து ஊடகவியலாளர்களின் கேள்விக்கு பதிலளிக்கும் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக கருத்து தெரிவித்த அவர், மொத்த இலங்கையையும் தன்னுடைய செயல்திறனுக்குள் வைத்திருக்க இந்தியா விரும்புகிறது. ஆனால் ஈழத்தமிழர்கள் கடந்த 80 வருடங்களுக்கு மேலாக ஒரு அச்சம் நிறைந்த வாழ்க்கையை வாழ்கிறார்கள். இலங்கைக்கு இந்தியா மீதான பற்றும் நம்பிக்கையும் சீனா மீது கொண்டிருக்கின்ற பற்றும் நம்பிக்கையும் விட குறைவானதே. இந்தியா மீதான அச்சம் காரணமாகவே இலங்கை அரசாங்கங்கள் ஈழத்தமிழர்களை தாக்குவதற்கு காரணமாக உள்ளது. இந்தியாவிலிருந்து கள்ளத்தோணிகள் மூலமாக இலங்கைக்குள் வருவார்கள் என்ற காரணத்தினாலேயே வடபகுதிகளில் ராணுவ காவல் முகாம்களை அமைத்தார்கள். இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் வருகை மூலமாக இலங்கை அரசாங்கத்தோடு அவர் பேசிக் கொள்கிறார் எனும் விவகாரம் வெளிப்படையில் அந்யோன்யமாக இருப்பது போல் காட்டிக்கொண்டாலும் இருதரப்பு உறவு நிலை சில சந்தேக கோடுகளோடு தான் இந்த பயணங்கள் நடைபெறுகிறது என ஸ்ரீதரன் குறிப்பிட்டுள்ளார். தற்காப்பு என்பது குற்றம் அல்ல என ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்தன தெரிவித்துள்ளார். வவுனியாவில் நடைபெற்ற நிகழ்வொன்றின் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். 1987 தொடக்கம் 1990 காலகட்டத்தில் பட்டலந்த சித்திரவதை கூடத்தில் நடந்த குற்றங்கள் தொடர்பான குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளிக்கும் விதமாக அவர் இந்த கருத்தை வெளியிட்டுள்ளார். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசாங்கம் தாக்கப்படும் போது அதை அரசாங்கம் கட்டுப்படுத்துகிறது, அது கொலையாகாது எனவும் இதனை தாம் கூறவில்லை எனவும் அரசியலமைப்பில் கூறப்பட்டுள்ளது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். உதாரணமாக இங்கு ஒருவரின் உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டு அவர்கள் தங்களை தற்காத்துக் கொண்டால் அது கொலையாக கருதப்படாது. யாராவது உங்களை தாக்கி நீங்கள் உங்களை தற்காத்துக் கொண்டால் அவர்கள் உயிரிழந்தால் அது கொலையல்ல. ஆங்கிலத்தில் இது சுய பாதுகாப்பு என்று அழைக்கப்படுகிறது என வஜிர அபேவர்தன குறிப்பிட்டுள்ளார். பட்டலந்த சம்பவத்தை பொறுத்தவரை அது 210 பக்கங்களை கொண்ட அறிக்கையாகும். அதில் சுமார் 150 பக்கங்கள் தற்போதைய அரசாங்கத்துடன் தொடர்புபட்டவையாகும், ஐக்கிய தேசிய கட்சியுடன் தொடர்புபட்டவை அல்ல. அதில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிராக ஒரு பரிந்துரை கூட இல்லை என ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் தெரிவித்துள்ளார். எனினும் பட்டலந்த ஆணைக்குழுவின் வெளிப்பாடுகளின்படி பல்வேறு குழுக்கள் கடத்தப்பட்டு பட்டலந்த வீட்டு வளாகத்துக்கு கொண்டு வரப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டு கொல்லப்பட்டனர் அல்லது காணாமல் போனார்கள். இந்நிலையில் வஜிர அபேவர்தன கூறியது போன்று இந்த நடவடிக்கைகள் உண்மையில் தற்காப்பு நடவடிக்கைகளா என்று கொழும்பின் ஊடகம் ஒன்று கேள்வி எழுப்பியுள்ளது.
நாட்டு மக்கள் தற்போது பல்வேறு நெருக்கடிகளுக்கு மத்தியில் மிகவும் துன்பமான வாழ்க்கையை அனுபவிப்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச கடுவல பகுதியில் உரையாற்றும் போது தெரிவித்துள்ளார். மக்களின் வருமானம் தொடர்ந்தும் குறைந்து வரும் நிலையில் அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் விலைகள் அதிகரித்துக் கொண்டே செல்வதாக தெரிவித்துள்ளார். பால்மா, அரிசி, தேங்காய் போன்ற அத்தியாவசிய பொருட்களின் விலைகளும் அதிகரிக்கப்பட்டுள்ளதாகவும் இந்த கடுமையான சூழ்நிலையில் அரசாங்கத்திடம் எந்த தீர்வுகளும் இல்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். நாட்டில் பிரச்சினைகளை அதிகரிக்கும் போது அரசாங்கத்தினர் பிரச்சினைகளை கிண்டலாக பேசுகின்றனர் எனவும் ஜனாதிபதி முதல் அமைச்சர்கள் வரை அனைவரும் பேசுவதில் மட்டுமே திறமையானவர்கள் எனவும் சஜித் குற்றம் சுமத்தியுள்ளார். ஆனால் அவர்களின் உரைகளில் யாருக்கும் பயனுள்ளதாக கூடிய தீர்வோ திட்டமோ பார்வையோ இல்லை என குறிப்பிட்டுள்ளார். உணவுப் பொருட்களின் விலை அதிகரிப்பால் பெரும்பாலான மக்கள் நெருக்கடிகளுக்கு மத்தியில் வாழ்க்கையை வாழ்வதாகவும் உலகளவில் மொத்த உள்நாட்டு உற்பத்தியைப் போல் மக்களின் வாழ்வின் மகிழ்ச்சியையும் கணக்கிடும் புதிய கருவிகள் பயன்படுத்தப்படுவதாக தெரிவித்துள்ளார். ஆனால் இலங்கை அரசு இந்த சர்வதேச நிலைமைகளை புரிந்து கொள்ள முடியாத முறையில் செயல்படுவதாக குற்றம் சுமத்தியுள்ளார். அமெரிக்காவின் வரி விதிப்புகளினால் இலங்கையின் ஆடை ஏற்றுமதி துறை பெரிதும் பாதிக்கப்படும் எனவும் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். ஆனால் இந்த புதிய வரி கட்டண உயர்வினால் இலங்கை பொருளாதாரத்துக்கு ஏற்படும் பாதிப்புகளை அரசாங்கம் கணிக்கவில்லை எனவும் தெரிவித்துள்ளார். அத்துடன் அரசாங்கத்தால் எதுவும் முன்னெடுக்கப்படவில்லை. வரி அதிகரிக்கப்பட்டால் நாட்டின் ஏற்றுமதி துறைக்கு பெரும் சேதம் ஏற்படும். ஆனால் இதை சமாளிக்க எந்த திட்டமும் அரசாங்கத்திடமில்லை எனவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். மேலும் மக்கள் விடுதலை முன்னணியினர் அரசியல் நடவடிக்கைகளில் மாற்றம் அடைந்துள்ளதாகவும் அவர்கள் ஆட்சிக்கு வரும் முன்பு போராட்டங்களை ஆதரித்திருந்தாலும் அதிகாரத்துக்கு வந்த பின்னர் போராட்டங்களை கட்டுப்படுத்தி வருவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். ஜப்பானில் மூன்றாவது பெரிய தீவான கியூஷி தீவுக்கு அருகில் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளதாக நாட்டின் நில அதிர்வு மையம் தெரிவித்துள்ளது. ஜப்பான் நேரப்படி நேற்றிரவு 7:34 மணி அளவில் ஏற்பட்ட இந்த நிலநடுக்கம் 6.0 ரிச்டர் அளவில் சுமார் 40 கிலோமீட்டர் ஆழத்தில் உணரப்பட்டது. இருப்பினும் இந்த நிலநடுக்கத்தால் ஏற்பட்ட சேத விவரங்கள் குறித்து இதுவரையில் எந்த தகவலும் வெளிவரவில்லை. ஜப்பானிய அரசாங்கம் நேற்று முன்தினம் அறிக்கையொன்றை வெளியிட்டு எதிர்காலத்தில் நாட்டில் பெரிய நிலநடுக்கம் ஏற்படும் அபாயம் இருப்பதாக கூறியிருந்தது. ரிச்டர் அளவுகோலில் இந்த நிலநடுக்கம் 8 முதல் 9 வரை பதிவாகலாம் என எதிர்வு கூறப்பட்டிருந்தது. நிலநடுக்கம் ஏற்பட 80% வாய்ப்பு இருப்பதாகவும் சுமார் 3 லட்சம் உயிரிழப்புகள் ஏற்படலாம் எனவும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. கடந்த வெள்ளிக்கிழமை மியன்மாரில் ஏற்பட்ட பாரிய நிலநடுக்கத்தால் இதுவரையில் 2800க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டு சில நாட்களுக்கு பிறகு ஜப்பானில் இந்த நிலநடுக்கம் பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.